வணக்கம், ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வண்டி எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. வண்டி பார்க்கணுன்னா நீங்கள் எல்லாமே ஒரே இடத்துல பார்க்கலாம். நீங்கள் போய் எங்கேயும் போய் அலைய வேண்டிய ஆளே கிடையாது. நேராக வாங்க, கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வந்தீங்கன்னா அந்த பக்கம் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் வந்துட்டு எனக்கு கால் பண்ணுங்க. அங்கே இறங்கினா எங்கள் ஆஃபீஸ்க்கு அரை ஹவர் தாங்க பஸ்ஸில் வந்து லொக்கேஷன் பஸ் நம்பர் சொல்கிறேன். இந்த பக்கம் வந்தீங்கன்னா கிருஷ்ணகிரி ஒசூர் வந்தால் பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்ட் வந்து கால் பண்ணுங்க. 1 கிலோமீட்டர் தான் நம்ம ஆஃபீஸு. எல்லாமே ஒரே இடத்துல வண்டி இருக்கிறதுனால நீங்கள் எங்கேயும் போய் தேட தேவையில்லை. எல்சி வண்டி, ட்ரக்கு வண்டி, 22 அடி, 24 அடி, 24 அடி இல்லை இப்போ நம்மகிட்ட 20 அடி, 22 அடி வண்டி எல்லாமே இருக்குது. வண்டி சிங்கிள் ஓனர் வண்டி. அதனால் வாங்க, நேரில் வந்து வண்டி ஓட்டி பாருங்கள். ஓட்டி பார்த்துட்டு டயர் எல்லாமே சுத்தமாக இருக்கும். உங்களுக்கு என்ன குறை இருந்தாலும் நம்ம நல்லா பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். அதாவது வண்டியில் எது குறை இருந்தாலும் சொல்லுங்கள், நான் சார் இது பண்ணி கொடுனா அதை பண்ணி கொடுத்துருவோம். வண்டியில் டயர் சரியில்லை டயர் மாட்டி கொடுத்துருவோம். பேட்டரி நல்ல பேட்டரி தான், புது பேட்டரி தான். எல்லா வண்டியுமே நாங்கள் புது பேட்டரி தான் போட்டு தருவோம். பேட்டரி சரியில்லைன்னா பேட்டரி கட்டிட்டு புது பேட்டரி தான் போட்டு தருவோம். நீங்கள் எடுத்து போயிட்டு சார் 2 மாதம் சார் பேட்டரி சரியில்லை கண்டிஷனாக இருக்காது. நல்ல பேட்டரி, இன்சூரன்ஸும் நல்ல வேல்யூ, ஐடி வேல்யூ போட்டு சூப்பராக கொடுத்துருவோம். இன்சூரன்ஸ் இல்லைன்னா கூட வண்டி நீங்கள் வாங்குற ப்ரைஸ் விட அதிகமாக இன்சூரன்ஸ் வேல்யூ போட்டு தருவோம். அதனால் வண்ண மீடியாவில் பார்த்து நாங்கள் நிறைய கஸ்டமருக்கு வண்டி கொடுத்துட்ருக்கோம். மாதம் பார்த்தீங்கன்னா வெளியூர்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு 10-15 வண்டிக்கு மேலே வெளியூர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அதனால் வண்டி வந்து பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க, நல்லா இருக்கும் வண்டி. எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டி தான். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லைனில் பாஸ் பார்க்க போகிறோம். அசோக் லைன் பாஸில் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 2023 12 15. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சைடு ஓப்பன் கண்டெய்னர் வருங்க. வண்டி நல்லா இருக்கும். 8x8 container, side open container. எல்லா டயருமே ஒரிஜினல் டயர் தான். ஸ்டெப்னி வந்து யூஸ் பண்ணலை. 55,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. இந்த கஸ்டமருக்கெல்லாம் 3 வண்டி எடுத்துகிட்டு வந்தோம். 3 வண்டியில் 2 வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஒரு வண்டி தான் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2027 வரைக்கும் ஜூன் மாதம் வரைக்கும் கரண்டில் இருக்குது. 20 அடி container, side open container, single owner வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டியை பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். ஒரே ஓனர் வண்டி தாங்க. Ashok Leyland pass, LCV passing, model 2023, 8x8 container. வண்டி பார்க்கணும், வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியோட போட்டோ அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம். ஈச்சர் ப்ரோ 1110 2020 மாடலு, 2 ஓனரு, 17 ஃபீட் வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா லோ மைலேஜ் தாங்க வண்டி ஓடி இருக்கும். இந்த வண்டி 2 ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் நம்ம ஒரு வருஷம் கரண்டில் கொடுத்துடலாம். Low tech body, side angle போட்டிருக்கோம். ரெண்டாவது ஓனர் வண்டி, 17 ஃபீட்டு, 17 அடி மேலே 7 ஸ்பீடு, 7 கியர் இன்ஜின் வந்து ஸ்பீடு வந்துடும். கியர் பாக்ஸு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 2 சில்லறை ஓடி வண்டி. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் நம்ம ஒரு வருஷம் கரண்டில் கொடுத்துடலாம். எஃப்சி பார்த்தீங்கன்னா வர பிப்ரவரி மாதம் கரண்டில் இருக்குது. வண்டியை பார்க்கணும், வண்டி ஓட்டி பார்க்கணும்னா பூந்தமல்லி டெஸ்ட், பூந்தமல்லியில் நம்ம பாலாஜி ஆட்டோ கொஞ்சம் பார்க்கணும். வண்டி வந்து பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்மள அந்த வண்டி லோன் பண்ணி கொடுத்துறாங்க. ப்ரைஸ் தெரிஞ்சிங்கன்னா வண்டியோட முழு போட்டோ வேணும்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டியோட ப்ரைஸ் போட்டு அனுப்புறேன். நன்றி, வணக்கம். டாட்டாவில் 1816 தான் வண்டி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 2023 24 ரிஜிஸ்ட்ரேஷனு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 42,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனரு. இது எல்லாமே 9 டயர் தாங்க வந்துடும்.
9 டயர் வந்துடும். 20 அடி 22 அடி நீளம். வண்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா 22 அடி நீளம். ஆர்டிஓ பாசிங் பார்த்தீங்கன்னா 12 டன். இது ஆர்டிஓ பாசிங் 12 டன் வரும். எல்லாம் ஹெவி பாசிங் கேட்கறதுனால நம்ம நிறைய தான் இப்போ தான் எடுத்துகிட்டு வரோம். எல்லா கஸ்டமர்லாம் ஹெவி தான் கேட்குறாங்க. லைன் ஓட்டுறவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்டிஓ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேஸ் போடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஹெவி பாசிங் வண்டி தான் கேட்குறாங்க. அதனால எல்லாமே நம்ம சிங்கிள் ஓனர் வண்டி தான் எடுத்துகிட்டு வரோம். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 40,000 கிலோமீட்டர் தான், 41,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2023 மாடல், 24 ரீஸ் பண்ணியிருப்பாங்க. வண்டியோட தொட்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா 22 அடி நீளம், அகலம் பார்த்தீங்கன்னா 8 அடி வந்துருங்க. வண்டி எல்லாமே வந்து ஸ்டெப்னு இன்னும் அன்யூஸ்லேயே பண்ணலாங்க. வண்டி கைட்டா வேலை சுத்தமாக இருக்கும். நீங்கள் வண்டி பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். 12.25 டன் ஆர்டிஓ பாசிங் இருக்குங்க வண்டிக்கு. வண்டி பார்க்கணும். நான் இந்த தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டிக்கு 100% லோன் பண்ணி கொடுத்துலாங்க. இன்சூரன்ஸ் இந்த வண்டி இந்த ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். இது எஃப்சி பார்த்தீங்கன்னா 2026 4ஆம் மாதத்துலேயே கரண்டில் இருக்கு. வண்டியில் எஃப்சி எந்த வேலையுமே கிடையாது. நீங்கள் நம்ம ஷோரூமில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் வண்டி இருக்கும். வண்டி வந்து பார்த்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. மெக்கானிக் கூட்ட செக் பண்ணி பார்த்துங்க. பெஸ்ட் ப்ரைஸில் உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துறேன். பெஸ்ட் ப்ரைஸில் வண்டி தரேன். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்தலாங்க. வண்டியோட பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். வண்டியோட போட்டோ வேணும், ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே நம்பரில் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு போட்டோவும் ப்ரைஸை சொல்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து நான் பார்க்க போகிற வண்டி ஈச்சரில் ப்ரோ 3015. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ பாசிங் பார்த்தீங்கன்னா 12 டன் ஆர்சிப்குள்ளேயே இருக்கும். சிங்கிள் ஓனரு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 2,30,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். 6 டயர் ஒரிஜினல் டயரு, 20 அடி நீளம் வண்டி. ஒரு வருஷம் எஃப்சி கரண்டில் இருக்குது. ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம போட்டு கொடுத்தலாம். ஆர்டிஓ பாசிங் பார்த்தீங்கன்னா 12 டன் இருக்கும் வண்டியில் பாசிங். ஆர்டிஓ பாசிங் 12 டன் இருக்கும். 18,500 மொத்த GW 12 ton RTO passing இருக்குங்க. வண்டியை பார்க்கணும் பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். வண்டி 20 அடி நீளம், BS6 model தாங்க. எல்லாமே நமக்கு கொடுக்குறது BS6 தான். நல்ல மைலேஜ் தருங்க வண்டி, சூப்பரான மைலேஜ் தரும். சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி பார்த்துட்டு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியோட ப்ரைஸை போட்டோ அனுப்புறேன். நன்றி, வணக்கம். இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ப்ரோ 2110ங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2023 மாடலு. இது பார்த்தா திருச்செந்தூர் நம்பரு, சிங்கிள் ஓனரு. எல்லாமே 6 டயருமே புது டயருங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 85,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. இந்த வண்டி பார்த்தா 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கரண்டில் கொடுத்துடலாம். வண்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா 22 அடி நீளம். தொட்டியோட அகலம் பார்த்தீங்கன்னா 8 அடி வந்துருங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 22 அடி நீளத்தில் 8 அடி தொட்டி தான் கேட்பாங்க. 7.75 டு 8 கேட்பாங்க. அதனால பார்த்தீங்கன்னா 7.75 டு 8 வந்துடும் தொட்டியோட அகலம். 22 அடி நீளம், சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துலாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துலாங்க. வண்டி எல்லாமே குவாலிட்டியான வண்டியை தான் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி, ஈச்சரோட ஒரிஜினல் ஸ்டிக்கர் இருக்கும். நமக்கு கொடுக்குற வண்டியில் பார்த்தீங்கன்னா ஈச்சரோட ஒரிஜினல் ஸ்டிக்கர் அப்படியே இருக்கும். கம்பெனியில் அனுப்புகிற லைவ் ஸ்டிக்கர் அப்படியே இருக்கும். அந்த மாதிரி வண்டி தான் கொடுப்போம். அந்த மாதிரி வண்டி தான் நம்ம பார்த்து எடுத்துகிட்டு வருவோம். அதாவது அடிப்பட்ட வண்டியெல்லாம் எடுக்க மாட்டோம். சுத்தமாக இருக்க வண்டி. வண்டி வந்து பாருங்க, தரமாக இருக்கும் நம்ம கிட்ட வண்டி எல்லாமே. வண்டி பார்த்துட்டு சிங்கிள் ஓனர் வண்டி தான் இருக்கும். வண்டி பார்த்துட்டு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்க. பெஸ்ட் ப்ரைஸில் தர தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டி வரணும். இப்போ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எல்சி வண்டி.
7.5 பாசிங் வண்டி. ட்ராக் நல்லா இருந்தால் 100% லோன் பண்ணி கொடுத்துலாம். இல்லை ஃபஸ்ட் டைம் இருந்தால் ஒரு 80% லோன் கிடைக்கும். வண்டி பார்த்துட்டு ப்ரைஸ்களுக்கு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்க. வண்டி பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். நம்ம ஆஃபீஸ் எங்க இருக்குன்னா மலையம்பாக்கம், பூந்தமல்லி டு மீஞ்சூர் பைபாஸில் மலையம்பாக்கம்னு ஒரு லொக்கேஷன் இருக்குது. அந்த லொக்கேஷன் இந்த வண்டியெல்லாம் நிற்குது. ஒரே இடத்துல இவ்வளோ வண்டி பார்த்துடலாம். இந்த வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியோட பிரைஸ் போட்டு அனுப்புறேன். நன்றி, வணக்கம். அசோக் லேலண்டு ட்ரக்கு பாசிங், அதாவது 23 மாடலு, கிலோமீட்டர் 1,40,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். எல்லா டயருமே ஒரிஜினல் டயர் தான். இது ட்ரக்கு பாசிங், 9.5 டன் பாசிங் வந்துருங்க. நல்லா இருக்கும் வண்டி. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைன் ஓட்டுறவங்க, காய்கறி ஓட்டுறவங்களாம் பார்த்தீங்கன்னா ட்ரக்கு பாசிங் வண்டி கேட்குறாங்க. இந்த ஊட்டி இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தான் நிறைய லைக் பண்ணுறாங்க. திண்டுக்கல் சைடு எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தான் நிறைய லைக் பண்ணுறாங்க. அதை சிமெண்ட் ஓட்டுறவங்களும் லைக் பண்ணுவாங்க. ஏன்னா 9.5 டன் ஆர்டிஓ பாசிங்கும் வந்துடும். 5 டன் ஏற்றலாம் அந்த வண்டியில். நல்லா இருக்கும், அருமையான வண்டி. சிங்கிள் ஓனரு, தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. 1,40,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. 6 டயருமே ஒரிஜினல் டயரு. வண்டியை பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். அசோக் லேலண்டில் 1415 23 மாடல், அசோக் லேலண்ட் 1415 23 மாடல், சிங்கிள் ஓனர். எல்லா டயருமே ஒரிஜினல் டயரு. 20 வண்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா 20 அடி வந்துருங்க. பிளாட்ஃபார்மே பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். வண்டி பார்க்கணும்னா ஒரே பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். நேரில் வாங்க, வண்டியோட டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பார்த்துருக்கு பாருங்க. பெஸ்ட் ப்ரைஸில் உங்களுக்கு பண்ணித்தரேன். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துலாங்க. வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும், வண்டியோட போட்டோ வேணா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. ப்ரைஸு வண்டியோட போட்டோ சொல்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பாரத் பென்ஸு 1617 மாடல் பார்த்தீங்கன்னா 22 மாடலு. தொட்டியோட நீளத்தினா 20 அடி 20 அடி வந்துடும். பர்த்து கேப்பன் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கரண்டில் பண்ணி கொடுத்துலாம். 6 டயருமே புது டயர் போட்டு கொடுத்துருவோம் இந்த வண்டிக்கு. வண்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா 20 அடி நீளம், 1617. இது வந்து ஆர்டிஓ பாசிங் பார்த்தீங்கன்னா 10.5 டன் பாசிங் வந்துடும். சிங்கிள் ஓனர். இந்த வண்டி தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 2,10,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும், வண்டியோட போட்டோ வேணால் கீழே நம்பரில் கால் பண்ணுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துறேங்க. நான் ப்ரைஸாக போட்டோ அனுப்புறேன். நன்றி, வணக்கம். Eicher bro 2110 side open container 20 அடி நீளம், சைடு ஓப்பன் 5 சைடு ஓப்பன் வந்துடும். இந்த சைடு 2, அந்த சைடு 2, பேக்கில் 2, ஒரு சைடு 5 சைடு ஓப்பன் வந்துடும். இப்போ கம்பெனியில் ஓட்டுற பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய கம்பெனியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைடு ஓப்பன் கண்டா கேட்குறாங்க. சைடில் வண்டி நிப்பாட்டி சைடில் ஏற்றுறதுக்கோ சைடு ஓப்பன் கண்டா கேட்பாங்க. ஒசூர் டிவிஎஸ் கம்பெனிலாம் ஓட்டுறவங்களாம் பார்த்தீங்கன்னா லூகாஸ் கம்பெனி பெரிய பெரிய கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைடு ஓப்பன் கண்டா கேட்பாங்க. அதனால ஈச்சரில் 2021 மாடலு, சிங்கிள் ஓனரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 27 வரைக்கும் எஃப்சி கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் தேர்ட் பார்ட்டி போட்டார். ஆனால் நான் வந்து ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துறேன். ஒரு வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு நான் ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துறேன். பர்மிட் சரண்டர் பண்ணியாச்சு, ஃபைனான்ஸ் கேன்சல் பண்ணி கொடுத்துடலாம். 6 டயருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயரு, சிங்கிள் ஓனர். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 2,10,000 கிலோமீட்டர் வண்டி ஓடுங்க. நான் வந்து சொல்கிற வண்டி எல்லாமே கிலோமீட்டர் குறைக்க மாட்டேங்க, ஒரிஜினல் கிலோமீட்டர் தான் கொடுப்போம். இந்த வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ப்ரோ 3015 XP மாடலுங்க. 2023 மாடலு, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கொடுத்துடலாம். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 61,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. எல்லா டயருமே ஒரிஜினல் டயரு, ஸ்டெப்னி அன்யூஸ் வண்டி. அந்த வண்டி பாருங்க, ஷோரூமில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும் வண்டி. நம்மகிட்ட வண்டி எல்லாமே வண்டி பக்காவாக இருக்கும். கம்பெனி மைனஸ் வண்டி தான், சூப்பரான வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டி பாருங்க. அதை பாருங்களா, அதை ஒரு கம்பெனியில் வர பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கர்லாம் இல்லாமல் நான் வண்டி எடுக்க மாட்டேன். ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். அந்த மாதிரி ஸ்டிக்கர் வண்டி தான் எடுப்போம் நாங்கள். வண்டி எல்லாம் ஒரிஜினாலிட்டியான வண்டி, சிங்கிள் ஓனர், 11.5 ton RTO passing, kilometre ரொம்ப கம்மியாக தான் ஓடிருக்கும். 61,000 இந்த வண்டி ஓடி இருக்கும். நம்ம கிலோமீட்டரே குறைக்க மாட்டாங்க. கிலோமீட்டர் ஒரிஜினல் கிலோமீட்டர் தான் வண்டியை கொடுக்குறது. யாருமே இந்த மாதிரி ஜெனினா வண்டி கொடுக்க மாட்டாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம தான் ஜெனினா வண்டி கொடுத்துட்ருக்கோம். பெயிண்ட்டு எல்லாமே நீட்டாக இருக்கும். வண்டி சுத்தமான வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா 12 11 டன் பாசிங். நீ 5 டன் போட்டு வலிக்கும் வண்டி. அருமையான வண்டி. 20 டன் ஏற்றலாம், ஆனால் 5 டன் நல்லா அருமையாக வலிக்கும். பர்த்து கேபின் வண்டி. டிரைவர் வந்து உள்ளே பத்துக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இல்லை ஒரு வண்டி ஓட்டிட்டு எங்கன்னா நைட்டில் தூங்கணும் அப்படின்னா ஈஸியாக தூங்குறது. பர்த்து கேபின் ஈச்சர் நல்ல வண்டி. 3015 வண்டி சூப்பரான வண்டி. இப்போ வந்து 3018 வரும். இது முன்னாடி 3015 விட்டாங்க மாடலு. இது 10 போல்ட் வண்டிங்க. 12 டன் 11 டன் RTO passing. இந்த வண்டி தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி தரமாக இருக்குங்க. குவாலிட்டியான வண்டி தான் எடுத்துகிட்டு வருது. எல்லா வண்டியும் பாருங்கள், குவாலிட்டியாக தான் இருக்கும். நம்ம கொடுக்குற வண்டி எல்லாமே சிங்கிள் ஓனரு, குவாலிட்டியான வண்டியாக தான் கொடுப்போம். இதை காசுக்கோசம் வண்டி வாங்கி வந்து நிற்க மாட்டோம். கிலோமீட்டர் அதிகமாக ஓட்ட வண்டியில் கொடுக்க மாட்டேன். லோ மைலேஜ் வண்டி தான். நம்மளுக்கு பிடிச்சிருந்தா வண்டியை தருவோம். வண்டியை தந்து சிங்கிள் ஓனர் வண்டி. பெயிண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக அடிப்பேன். ஒரிஜினாலிட்டியாக கம்பெனியில் எப்படி ஷோரூமில் நீங்கள் வண்டி எடுக்கணும் அதே கண்டிஷன் தான் வண்டி இருக்கும். வண்டி வந்து பாருங்கள். பெஸ்ட்டு ப்ரைஸில் தமிழ்நாடு ஃபுல்லாக நான் இவ்வளோ வண்டி தரேன். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துறாங்க. வண்டி வந்து பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டியோட ஃபோட்டோ வேணும் அனுப்பிச்சி விட்றேன். நன்றி, வணக்கம். ஈச்சர் ப்ரோ 2118. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 12 டன் RTO பாசிங்க வந்துருங்க. 18,500 GVW வந்துடும். வண்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா 20 அடி நீளம். வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 12 டன் பாசிங் தான் வண்டி கேட்குறாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா 920 சைஸ் வந்துடும். Single owner. இந்த வண்டி கண்டிஷனில் நமக்கு 6 வண்டி இருக்குது. இதே கண்டிஷனில் 6 வண்டி இருக்குது. 6மே 24 மாடலுங்க. Single owner. இந்த வண்டி 4ஆம் மாதம் வரைக்கும் FC கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் வர 4ஆம் மாதம் வரைக்கும் கரண்டில் இருக்குது. இந்த வண்டி பர்மிட் சரண்டர் பண்ணி கொடுத்துருவேன். வண்டி பார்த்தீங்கன்னா 12 டன் RTO பாசிங்கே வந்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வண்டி யாராவது யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ஓட்டுறவங்க, ரைஸ் மில் லோடு ஓட்டுறவங்க, கட்டை லோடு ஓட்டுறவங்க, லோக்கலில் வந்து விறகு கடை கம்பெனிக்கு ஸ்கிராப் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தான் லைக் பண்ணுறாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 12 டன் RTO passing வந்துங்க. 20 டன் வரைக்கும் ஏற்றலாம். RTO passing 12 டன் 20 டன் ஏற்றிக்கலாம். வண்டி நல்லா இருக்கும். ஃபாஸ்ட்டாக போகிற வண்டிங்க. 2118. இதே 3018 யூக்கலான மாடலுங்க. ஈச்சர் அது பர்த்து கேப்னு வந்துடும். இது சாதா கேப்னு. இதே மாடலில் நமக்கு 5 வண்டி இருக்கு, 6 வண்டி இருக்குதுங்க. வண்டி வந்து பாருங்க, எல்லாமே 24 மாடலு, சிங்கிள் ஓனரு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 50,000க்குள்ளே தாங்க ஓடி இருக்கும். 50, 55, 40, 35 இந்த மாதிரி தான் எல்லா வண்டியுமே ஓடி இருக்கும். நீங்கள் வந்து பாருங்க, உங்களுக்கு எந்த வண்டி 6 வண்டியில் எந்த வண்டி செலக்ட் ஆகுதோ எந்த வண்டி செக் பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்க. வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துறாங்க. இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு 5 வண்டிக்குமே 25 லட்ச ரூபா, 25 லட்ச ரூபா ஐடி வேல்யூ இருக்குது. இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ. வண்டி வந்து பார்த்துட்டு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துலாங்க. இது வந்து ஹெவி பாசிங் வண்டி. அதனால் இந்த வண்டி ஓட்டுறவங்களுக்கெல்லாம் ஹெவி தான் கேட்பாங்க. கண்டிப்பாக கம்பல்சரி ஹெவி கேட்பாங்க. ஓன் ஹவுஸு, ஹெவி லைசன்ஸு, கேரண்டர் போகிறவங்க இருந்தால் போதுங்க. இந்த வண்டி தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துலாங்க. சிபில் இருந்தால் மட்டும் லோன் கிடைக்காது. சிபில் ட்ராக் நல்லா இருந்தால் கண்டிப்பாக 100% லோன் பண்ணி கொடுத்தலாம். இந்த வண்டிக்கு எல்லாமே 5 வண்டி இருக்குது, 6 வண்டி இருக்குது. 6 வண்டியுமே நீங்கள் பார்க்க வேண்டிய இடம் ஒரே இடம் தாங்க. பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் தான் பார்க்கணும். வண்டியை வந்து பார்த்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்க. ஈச்சரில் 2118 ப்ரோ வண்டி வந்து 12 டன் பாசிங். வண்டி பார்க்கணுன்னா வாங்க பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பார்த்துட்டு பிரைஸ் கேளுங்க. நன்றி, வணக்கம். ஈச்சர் 3015 2021 மாடலு, சிங்கிள் ஓனரு, கிலோமீட்டர் 1,65,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. எல்லா டயருமே ஒரிஜினல் டயர் தான். 4 டயர் எல்லாமே புது டயர் தான், ஒரிஜினல் டயரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து ஒரு 2 வருஷம் எஃப்சி பண்ணி கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் ஒரு 6 மாதம் கரண்டில் இருக்குது. ட்ரக்கு பாசிங் 10.5 டன்னு பாசிங்கு, பர்த்து கேப்னு வந்துடும். டிரைவர்லாம் லாங் போகிறாங்கன்னா பத்துக்கிறதுக்கு வீட்டில் சமையல்லாம் செஞ்சுப்பாங்க. அதனால லாங் லைனில் லாங் போகிறாங்களா பத்துக்கிறதுக்காக வசதியாக இருக்கும். பர்த்து கேப்னு மைலேஜ் நல்லா கொடுங்க. ஈச்சர் பொறுத்த வரைக்கும் மைலேஜ் சூப்பர் மைலேஜ் தருங்க. அதனாலே தான் நிறைய பேர் ஈச்சர் கேட்டு வாங்குறாங்க. நிறைய வண்டி வந்து நல்லா அருமையான வண்டி. 10.5 டன்னு பாசிங்கு, 8 போல்ட் வண்டி இது. வண்டி பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். சிங்கிள் ஓனரு வண்டி வந்து பாருங்க, பெஸ்ட் பிரைஸ் தரேன். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டி வந்து நேரில் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. வண்டியோட ஃபோட்டோ வேணும், அந்த வண்டியோட ஃபோட்டோ வேணும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு வண்டியோட ஃபோட்டோ ப்ரைஸ் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ப்ரோ 3018 2023 மாடலு, 12 டன்னு பாசிங் வந்துடும். சிங்கிள் ஓனரு, பர்த்து கேப்னு வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 45,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. எல்லா டயருமே ஒரிஜினல் டயர் தான். வண்டி 20 அடி நீளம், தொட்டியோட சைஸ் பார்த்தீங்கன்னா நீட்டு பார்த்தீங்கன்னா அகலம் பார்த்தீங்கன்னா 8 அடி அகலம் வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா லைன் ஓட்டுறவங்களுக்கு எல்லாமே பர்த்து கேப்னு நல்லா சூப்பர் மைலேஜ் கொடுக்குற வண்டி இந்த வண்டி தாங்க ஈச்சரில். அதனால் நிறைய பேர் சொன்னா ஈச்சரில் 3018 நிறைய பேர் கேட்குறாங்க. நம்ம இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வண்டி கிட்ட 10 வண்டிக்கு மேலே பண்ணிட்டோம். 3018 பார்த்தா 10-12 வண்டிக்கு மேலே பண்ணிட்டோம். வாங்குற கஸ்டமர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா இருக்கு சார், அருமையாக இருக்கு வண்டி இருக்குது. 3018 நல்லா போயிட்டு இருக்கு. லோனு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக கொடுத்துட்றாங்க. கம்மல் எல்லாமே ஓட்டி பார்த்துட்டு வண்டியை ப்ரைஸ் கேளுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணுங்க. எல்லாமே ஒரிஜினாலிட்டியாக இருக்க வண்டி, சுத்தமான வண்டி, 6 டயருமே ஒரிஜினல் டயரு. வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும். வண்டியோட ஃபோட்டோ வேணும்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். இது பாசிங் பார்த்தீங்கன்னா 12 டன் RTO passing வந்துடும். 3018 ஈச்சரில் 3018. வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். ட்ரக்கு பாசிங்க கீழே நம்பரில் கால் பண்ண வண்டியோட ப்ரைஸும் ஃபோட்டோ அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி ப்ரோ 2118. நம்ம 5-6 வண்டி சொன்னல, 6 வண்டியில் இது ஒரு 2 வண்டி சிங்கிள் ஓனர் வண்டி தான். எல்லாமே ஒரே ஓனர் வண்டி, ஒரே நாளில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி தாங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எல்லாம் 50,000, 35,000, 60,000க்குள்ளே தான் வண்டி ஓடி இருக்கும். எல்லா டயருமே ஒரிஜினல் டயரு. வண்டி சிங்கிள் ஓனரு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் ஓடி இருக்கும். கிலோமீட்டர் வந்து ஒரிஜினல் கிலோமீட்டர். 6 டயருமே ஒரிஜினல் டயரு. ஸ்டெப்னி அன்யூஸ் பண்ணலைங்க. ஸ்கிராப் பிஸ்னஸ்க்கு, நெல் மூட்டை ஏற்றுறவங்களுக்கு, இந்த காய்கறி லைன் ஓட்டுறவங்க, 12 டன் பாய்ச்சி போட்டுற லைன் ஓட்டுறவங்களுக்கு, பர்த்து கேபிளுக்கு, லோக்கலில் ஓட்டுறவங்களுக்கு நல்லா அருமையான வண்டி. சிமெண்ட் ஓட்டுற கஸ்டமருக்கும் சரி, ஸ்கிராப் ஓட்டுற கஸ்டமருக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். நல்லா சென்ட்ரிங் சீட் ஓட்டுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே, ஹெவி லோடு ஓட்டுறவங்களுக்கு நல்ல பாசிங். 12 டன்னு போட்டாலும் 5 டன்னு போட்டாலும் வலிக்கு அருமையான வண்டி. இதே சேமில் 6 வண்டி இருக்குது. 2118ல் 12 டன் பாசிங்கு. இந்த வண்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ பார்த்தீங்கன்னா 25 லட்ச ரூபாய் இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ இருக்குது. 2026 4ஆம் மாதத்துல இன்சூரன்ஸ் இருக்குது. எஃப்சி வர 4ஆம் மாதத்துலையும் கரண்டில் இருக்குது. இந்த வண்டி வந்து பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லியில் பார்க்கணுங்க. வண்டி எல்லாமே நல்ல வண்டி. இப்போ தான் வந்தது, ஒரு 4 நாள் முன்னாடி வண்டி வந்தது.
அதனால் வண்டி சுத்தமான வண்டியை தான் எடுத்துகிட்டு வருவோம். ஒரே ஓனர் வண்டி, 20 அடி நீளம். வண்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா 20 அடி நீளம். வண்டி பார்க்கணுன்னா பூந்தமல்லியில் பார்க்கணுங்க. நம்ம ஆஃபீஸ் இந்த வண்டியெல்லாம் பார்க்குற லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா நம்ம வண்டலூர் டு மீஞ்சூர் பைபாஸில் நம்ம ஆஃபீஸ் இருக்குங்க. அங்கே தான் பார்க்கணும். நீங்கள் வந்தீங்கன்னா வண்டி மெக்கானிக் கூப்பிட்டு வந்து செக் பண்ணி பாருங்கள். எந்த வண்டியாலும் கூப்பிட்டு கம்பெனி செக் பண்ணிங்க, மெக்கானிக் கூப்பிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி ப்ரைஸ் கேளுங்க. பெஸ்ட்டு ப்ரைஸில் தரேன். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துலாங்க. நன்றி, வணக்கம். இந்த வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும், வண்டியோட ஃபோட்டோ வேணும்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டி வந்து பாருங்கள். காலையில் 9 மணிக்கு மேலே சாயங்காலம் 9 மணிக்குள்ளே வந்து பாருங்கள், ஓட்டி பார்க்கலாம். கால் டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 6 to சாயங்காலம் நைட்டு 10 மணிக்குள்ளே கால் பண்ணலாங்க. நான் அட்டன் பண்ணி பேசுவேன். வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டி ப்ரைஸ் அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம்.